ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஸ்ரீ கங்கை அம்மன் திருக்கோயில் ஆலய ஆடி மாத கூழ்வார்த்தல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் கனக மாடம்பாக்கம் அம்பேத்கர் தெருவில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம் பக்தர்களின் பல்வேறு குறைகளை தீர்க்கும் தலமாக விளங்கி வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. மதியம் இரண்டு மணி அளவில் பக்தர்கள் பொங்கலிட்டு வழிபட்ட பின்னர் ஆலயத்தில் கூழ்வார்த்தல் திருவிழா நடைபெற்றது. இதையடுத்து இரவு ஏழு மணி அளவில் ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்று கோஷத்துடன் விளங்கி அம்மனை வழிபட்டனர். இரண்டாவது வார்டு உறுப்பினர் விமலா ஏழுமலை அவர்களின் சொந்த செலவில் இரவு வான வேடிக்கையுடன் தெருக்கூத்து மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாடம்பாக்கம் மறைந்த ஊராட்சி மன்ற தலைவரின் சகோதரர் இரண்டாவது வார்டு உறுப்பினர் விமலா ஏழுமலை, பொன் சுரேஷ், அரங்கநாதன், ரவி, விநாயகம், கோபால், கோனார், வெங்கடேசன், விநாயகம், சுப்பிரமணி, கோவில் பூசாரி வீரா கோவிந்தசாமி, ரஜினி, ஸ்ரீகாந்த் மற்றும் கோவில் நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் விழா ஏற்பாட்டினை மிகவும் சிறப்பாக செய்திருந்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.